உங்க பேர் என்னங்கக்கா?
பிரின்சி.
எவ்வளோ நாளா பீச்சுக்கு வரீங்க நீங்க?
நாங்க இன்னைக்கு தான் சும்மா வரோம் பீச்சுக்கு.
சரி, என்ன பண்ணுவீங்க பீச்சுக்கு வந்து?
சும்மா வந்து வேடிக்கை பார்த்துட்டு போயிடுவோம்.
அப்படிங்களா? தமிழ்நாட்டுல பெஸ்ட் அஞ்சு உணவுனா எது சொல்வீங்க?
என்னது பெஸ்ட்?
அஞ்சு உணவு, சத்தான உணவு.
சத்தான உணவா? சடனா கேட்டா என்ன சொல்றது?
அந்த தானியம் இருக்கும்ல, 5 தானியம், அது சொல்லி விடுங்க. திணை அந்த மாதிரி ஒரு 5 இருக்கும்ல.
நீங்க என்ன எடுத்துக்கிறீங்க தினமும்?
நாங்க ஹாஸ்டல்ல இருக்கோம், என்ன போடுறாங்களோ அதான் எங்களுக்கு. ஆமா, அவங்க போடுறதா, நாங்களா இன்டேக் எடுத்துக்க மாட்டோம். அவங்க என்ன குத்துறாங்களோ அதுதான்.
தேங்க்யூக்கா. அக்கா, ஒரே ஒரு சாங் பாடுறீங்களா?
எனக்கு பாட்டு பாட தெரியாது. என்ன இந்த கனால பாடுவாங்க?
சத்தியமா பாட தெரியாது. சத்தியமா பாட தெரியாதுடா.
தோழிக்காக பாடுவீங்க. சொல்லு, சொல்லு, அந்த பாட்டு பாட்டு
சத்தியமா தெரியாதுடா.
தெரிஞ்ச வரைக்கும் பாடுங்க.
இருவரும் அந்த பாட்டு பாடு.
வேணா வந்து நாங்க சாங்க ப்ளே பண்ணிடுறோம், ப்ளே பேக் வேணா பண்ணுவா.
அன்பே இருவரும் அந்த பாட்டு.
ஏ ஆல்ரெடி கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. சத்தியமா தெரியாதுடா.
தெரிஞ்ச வரைக்கும் பாடுங்க. உங்களுக்கு எந்த பாட்டு தெரியுமா? ரெண்டு லைன்.
பிரின்சி பிரின்சி.
எனக்கு பாட தெரியாது. சீரியஸா எனக்கு பாட தெரியாது. அந்த அக்காக்கு தெரியும்.
டேய்,
பாடுங்க.
நான் பாத்ரூம் சிங்கர் கூட கிடையாதுடா.
தேங்க்யூக்கா.
கண்டென்ட் வேண்டாம், உங்க
சரி, ரெண்டே ரெண்டு லைன் பாடுங்க.
வேண்டாம் வேண்டாம், அதுக்கு வேற ஏதாவது கொஸ்டின் கூட ஓகே, பாட்டு வேணாம்.
கண்டென்ட் போட்டு
ரெண்டே ரெண்டு லைன் பாடுங்க.
அன்பே இருவர்.
அன்பே இருவரும் பொடி நடைய அமெரிக்காவை வலம் வருவோம். ஓகே, போதும்ண்ணா.
ஐயோ, எனக்கு பாட தெரியாது. நிஜமா எனக்கு பாட வராதுன்னா பாட வராது, எனக்கு பாடவே தெரியாதுங்க.
அண்ணா, அக்கா, ஒரு ரெண்டு லைன்.
இவங்க தான் சிங்கர் ரூம்ல, நான் கிடையாது. நான் பாட தெரியாது. சொல்லு, எனக்கு தெரியாதுங்க. விஜய் சித்துலாக்கு தான் காலைல பாத்துட்டு வந்தோம். இல்ல, thank you.